எல்லாருக்கும் வணக்கம். பல்லவன் எக்ஸ்போர்ட் சேனல்லேருந்து சங்கர் பேசுகிறேன். ஒரு எக்ஸ்போர்ட் ஆர்டர் கிடைச்ச உடனே நம்ம அந்த ப்ராடக்டை வந்து சோர்ஸ் பண்ணுறோம். அப்புறம் பேக்கிங் ஒர்க் ஆரம்பிக்கிறோம். என்றைக்கு வந்து அதை ஷிப்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு அந்த பிளானிங் ஒர்க்லாம் ஒரு பக்கம் போயிட்டுருக்கோம். பேரலாக நாம் வந்து அந்த எக்ஸ்போர்ட்டுக்கான டாக்குமெண்டேஷன், அதாவது invoice packing list நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி ஆகணும். இந்த invoice packing list ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இதை வச்சு தான் வந்து நம்ம பையர் வந்து அங்கே கிளியர் பண்ண முடியும். அதுக்கப்புறம் பையரோட பேங்க்லேருந்து நமக்கு அனுப்ப முடியும். டாக்குமெண்டேஷன் தெரிஞ்சவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிடுங்க, தெரியாதவங்க இந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு வந்து ஓமன்லேருந்து ஒரு கேடமா ஏலக்காய் எக்ஸ்போர்ட் ஆர்டர் ஒன்று வந்திருக்கு. அதுக்கு வந்து கொட்டேஷன் அனுப்பிச்சிருந்தேன். ஃபார் செக்யூரிட்டி ரீசன் நான் வந்து பையர் யாருன்னு சொல்லி ஹைட் பண்ணியிருக்கேன். என்றைக்குன்னா 20ஆம் தேதி நான் அனுப்பிச்சேன். கொச்சின்லேருந்து சலாலா ஏர்போர்ட் ஓமனுக்கு நம்ம பண்ண சொன்னார். அந்த பையரோட பேமெண்ட் டைம் பிடிச்சது. ஒரு ட்ரையல் ஆர்டராக ஒரு 50 கிலோ அனுப்புங்க சார், உங்கள் குவாலிட்டி பார்த்துட்டு நான் பெருசாக ஆர்டர் தரேன்னு சொன்னார். சொன்ன மாதிரியே வந்து 30% அட்வான்ஸ் போட்டார். மீதி 70% வந்து பேலன்ஸ் அவர் போட்டதுக்கப்புறம் நான் ஏற்றி அமுச்சு விட்ருவேன். இப்போது இன்வாய்ஸ் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஃபார்மேட் வச்சுருக்கேங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஷிப்பர் நம்ம கம்யூனிட்டியில் இருக்குங்களா. இப்போ இன்வாய்ஸ் நம்பர் டேட்டை நான் போட்டுடுறேன். இதை அப்படியே ஒவ்வொன்றா ஃபில் பண்ண வேண்டியது தான். ரொம்ப டாக்குமெண்ட்லாம் ரொம்ப காம்ப்ளிகேஷனாக இருக்காது, ரொம்ப ஈஸியாக தான் நான் வச்சுருக்கேன். இந்த ஃபார்மேட் வந்து நானே தான் ரெடி பண்ணேன். நெட்லேருந்து நிறைய டாக்குமெண்ட்லாம் எடுத்து செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு ஃபார்மேட் இதுதான் 6 வருஷமாக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப குழப்பம் இருக்காது. ஏன்னா நம்ம வந்து டாக்குமெண்ட் வந்து நம்ம கஸ்டம்ஸ்லேயும் பார்ப்பாங்க, ஃபாரின் கஸ்டம்ஸ்லேயும் நம்ம பையர் இடத்துல கொடுக்கும்போது அங்கேயும் பார்ப்பாங்க. ரொம்ப குழப்பம்லாம் கூடாது. இப்போ வந்து பாருங்கள், delivery note, terms of payment போட்டிருக்கேன். அது என்னென்னா சிஎன்எஃப் பாருங்கள், காஸ்ட் இன் ஃப்ரைட், அதாவது பொருளுக்கான காஸ்ட், அப்புறம் வந்து ஃப்ரைட் சார்ஜ், அதான் சிஎன்எஃப்ங்க. அந்த டேமு 30% அட்வான்ஸ் கொடுத்தான்னு சொன்னீங்க, அதை நான் மென்ஷன் பண்ணிட்டேன் பாருங்கள் இன்வாய்ஸில். இப்போ மற்ற விவரங்கள்லாம் ஆல்ரெடி இப்போ டெஸ்பாச் த்ரூ யாருன்னு போட்டேன், டெஸ்டினேஷன் சலாலா ஓமன் போட்டாச்சு. போர்ட் ஆஃப் லோடிங் நான் சொன்னேன் இல்லைங்களா, Cochin India. Port of discharge வந்து சலாலா ஓமன். அப்படியே ஃபில் பண்ண வேண்டியதுதான் ஒவ்வொன்றா. அதுக்கப்புறம் பாருங்கள், கண்ட்ரி ஆஃப் ஆரிஜின் ஆஃப் கூட்ஸ்னு இருக்குது. எதுனா India. Country of final destination Oman. அதையும் நம்ம வந்து அப்படியே டைப் பண்ணிக்க வேண்டியது தான். இந்த மாதிரி ஒரு ஃபார்மேட்டை நீங்களும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப உங்களுக்கு வந்து ஈஸி வேயாக இருக்கும். எப்பவுமே நம்ம ஒவ்வொரு வாட்டி நம்ம வந்து டைப் பண்ணால் டைம் லேட் ஆகும் இல்லைங்களா. எக்ஸலில் வந்து டைப் பண்ணால் அது பெரிய காம்ப்ளிகேஷன். எத்தனை பேருக்கு எக்ஸல் தெரியும்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நானும் வந்து இதில் எக்ஸ்பர்ட் கிடையாது, எனக்கும் கம்ப்யூட்டர் தெரியாது. 6 வருஷத்துக்கு முன்னாடி நானும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கற்றுக்கிட்டேன். இப்போ டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் கூட்ஸ் என்ன, காடமம் போட்டாச்சு. அதை ஹெச்எஸ் கோட், ஹெச்எஸ்என் கோட் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா வந்து நம்ம ஊரில் அது ஏலச்சின்னு சொல்கிறோம், ஏலக்கான்னு சொல்கிறோம். அங்கே சலாலா ஓமனில் அதுக்கு பேர் என்னன்னு தெரியாது நமக்கு. ஹெச்எஸ் கோடை கரெக்டாக போட்டுடணும். என்ன குவான்டிட்டி சொன்னால் 50 கிலோ, அதோட வேல்யூ என்ன $25. இப்போ இந்த டாலர் எதுக்கு நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன்னா, இதில் வந்து இப்போ தேனியில் ப்ரொக்யூர் பண்ணி நான் கொச்சினுக்கு அனுப்புகிறேன். டிடிசி கொரியரில் அனுப்பிச்சிட்டு அங்கே நம்ம ஷிப்பிங் ஏஜென்ட் எடுத்து ஷிப்மெண்ட் பண்ணிடுவார். அந்த டிரான்ஸ்போர்ட்லாம் சேர்த்து அதிலேயே நான் அடக்க வேலையை போட்டுட்டேங்க.
இது ஏலக்காய் கம்மியாக இருக்கும்போது பண்ண ரேட்டு, அந்த ரேட்டு தான் என்னோடய சப்ளையர் எனக்கு தருவார். இன்றைக்கி ஏலக்காய் ரேட்டு வந்து ஏறி இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ நம்ம ஷிப்பிங் ஏஜென்ட் வந்து நமக்கு ஃப்ரைட் சார்ஜஸ் எவ்வளோன்னு சொல்லி நம்மகிட்ட கொடுத்துட்டாரு. ஸோ $235 அதையும் நம்ம வந்து மென்ஷன் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து டோட்டல் வேல்யூ எவ்வளோன்னு போட்டு சிஎன்எஃப் சார்ஜஸ் வந்து நம்ம இதில் மென்ஷன் பண்ணுறோம். டாக்குமெண்ட் மட்டும் எப்போவுமே கவனமாக ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஏன்னா தப்பாக கப்பாக போச்சுன்னு வச்சுங்க, அதில் என்ன அமௌண்ட் இருக்கோ அதான் நம்மக்கிட்ட வரும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இது பெரிய கம்பசூத்திரம்லாம் இல்லை, இதை வந்து தெரியலையே நிறைய பேர் புலம்பிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோவே போடுறேன். $1485 வந்துச்சுங்களா? இதை வந்து எவ்வளோ வேர்ட்ஸ், அமௌண்ட் இன் வேர்ட்ஸ்ன்னு இருக்குல்ல, அது எவ்வளோ நம்ம மென்ஷன் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க. இவ்வளோதான் டாக்குமெண்டேஷன். இந்த மாதிரி டாக்குமெண்ட் ஃபார்மேட்டு நிறைய இருக்குங்க, google இல் சர்ச் பண்ணி எடுத்துங்க. அந்த மாதிரி உங்கள் கம்பெனிக்கு வந்து ஒரு ஃபார்மேட் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க எப்போவுமே ரெடியாக. எனி எக்ஸ்போர்ட் ஆர்டர் நான் இப்படி தாங்க பண்ணுவேன். இதுதான் நம்மளோட ஸ்டைலு. இதில் ஒளிமறைவுலாம் இல்லை, ஓப்பனாக உங்ககிட்ட காமிக்கிறதுல போய் என்ன இருக்குது. அவ்வளோதான், முடிஞ்சுதுங்களா? ஸோ இது ஒரு ட்ரையல் ஆர்டரு, சின்ன ஆர்டரு, டாக்குமெண்ட் எல்லாம் தெளிவாக குழப்பம் இல்லாமல் பண்ணிட்டேன் பார்த்தீங்களா. இவ்வளோ தான் ஃபைனல். அப்புறம் நான் வந்து கவர்மெண்ட் வந்து 5% நம்ம இது கொடுப்பாங்க. அதாவது என்னென்னா 5% நம்ம வந்து டேக்ஸ் கட்டி வாங்குறோம் இல்லைங்களா ஏலக்காவை, அதை நம்ம வந்து ரீஃபண்ட் வாங்குவோம் எங்கள் கஸ்டம்ஸ் கிட்டேருந்து. அதை நான் இன்வாய்ஸ்லேயே மென்ஷன் பண்ணிடுவேன். ஏன்னா நாளைக்கு வந்து தேட முடியாது ஒவ்வொரு ஷிப்மெண்ட்டுக்கும் எவ்வளோ அமிச்சம் எவ்வளோ வேல்யூன்னு சொல்லிட்டு. இதுலேயே நான் வந்து ஹெச்எஸ் கோட் என்னன்னு போட்டு டேக்ஸபிள் வேல்யூ நம்ம இந்தியன் ருப்பியில் என்ன ஒரு 95,550 ரூபா வருதுங்க. அது எவ்வளோவோ வந்து இன்டெகிரேட்டட் டேக்ஸ்ன்னு போட்டுருப்போம் 5% இதுலேயே மென்ஷன் பண்ணிடுவேன் இந்த இன்வாய்ஸ்லேயே. ஏன்னா நம்ம வந்து கிளியரன்ஸ் பண்ணும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அது. ஸோ 4,775 ரூபாங்க. இப்போ நம்ம சிக்னேச்சர் போடணும் இல்லைங்களா, அதையும் நான் வந்து ஃபார்மேட் பண்ணி வச்சுட்டேன். டிவைஸில் இருக்குது, நம்ம லேப்டாப்லேயே இருக்குது. அப்படியே எடுத்து அங்கே கட் அண்ட் பேஸ்ட் தான். அவ்வளோதாங்க, இன்வாய்ஸ் முடிஞ்சிச்சுங்க. இது ஒரு பெரிய வேலைலாம் கிடையாது. அவ்வளோதாங்க. இன்வாய்ஸ் பாருங்கள் எவ்வளோ நேரத்தில் ரெடி பண்ணியிருக்கேன், ஒரு 10 நிமிஷம் ரெடி பண்ணிட்டுருப்பேனா. ஸோ எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிறேன். எல்லாமே கரெக்டாக இருக்குது. கரெக்டாக இருக்குது. அப்புறமா பையரோட டீட்டெயில் டைப் பண்ணி அதை பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி நம்ம அனுப்பிச்சி விட்ருவோங்க. ஏன்னா பொது வெளியில் நம்ம வந்து ஷேர் பண்ண முடியாது இல்லைங்களா. அலைன்மெண்ட்லாம் இந்த மாதிரி பார்த்து செக் பண்ணிவிடுவேன். ஆக்சுவலி 6 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு கம்ப்யூட்டர் தெரியாதுங்க. நானே கொஞ்சம் கொஞ்சமாக ஓன் இன்ட்ரெஸ்ட்டில் கற்றுக்கிட்டு தான். அதுக்கு முன்னாடிலாம் என்னோடய ஆடிட்டர் தான் பண்ணுவார். இப்போ இன்வாய்ஸ் முடிஞ்சதுங்களா, அதே மாதிரி பேக்கிங் லிஸ்ட்டுங்க. இப்போ இதுலேயே அதே தான். இப்போ இன்வாய்ஸ் நம்பர் என்னென்னு போட போகிறோம், டேட்டு போட போகிறோம். பையர் பிஓலாம் எதுவும் அனுப்பலை, ஸோ அதெல்லாம் மென்ஷன் பண்ண தேவையில்லை. நமக்கு என்ன தெரியுமோ அதை மட்டும் நம்ம மென்ஷன் பண்ணால் போதுங்க.
invoice packing list நீங்கள் வந்து வேறு எங்கேயாவது ஒரு எக்ஸ்போர்ட்டுக்கிட்ட வாங்கினாலும் அவர் ஒரு ஃபார்மேட் வச்சுருப்பார், கொடுப்பாரு. அதெல்லாம் பார்த்து திணட்டாதீங்க. உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை மட்டும் ஃபில் பண்ணால் போதுங்க. இது வந்து ஒரு ஆவணம் தான். நம்ம பொருள் வந்து வெளிநாட்டுக்கு போய் சேர்றதுக்கு ஒரு ஆவணம் தான். எப்படி நம்ம லோக்கல் கொரியரில் வந்து ஒரு பொருள் அனுப்புறீங்க, இப்போ வந்து ப்ரொஃபஷனல் கொரியரோ நம்ம இந்தியன் போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டோ ஒரு கொரியரை வந்து ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊர் அனுப்புறீங்க, அங்கே என்ன எழுதுறீங்க? ஃப்ரம் அட்ரஸ் டு அட்ரஸ், அவ்வளோ இருந்தால் போதும் இல்லைங்களா? அப்புறம் நம்ம கான்டாக்ட் நம்பர், ஒரு கான்டாக்ட் நம்பர். லோக்கலுக்கு இது போதும், ஃபாரினுக்கு அப்படி கிடையாது. நம்மளோட ப்ராப்பர் இன்வாய்ஸ் ரைஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த இன்வாய்ஸ் நம்பர் என்ன, எந்த டேட்டில் அந்த இன்வாய்ஸை ரைஸ் பண்ணுறோம், பையர் இதுக்கு ஏதாவது பிஓ கொடுத்தாரா, பர்ச்சேஸ் ஆர்டர் எதனா கொடுத்தாரா, அந்த டீட்டெயிலு என்ன வந்து மோட் ஆஃப் பேமெண்ட்டு, அப்போ சிஎன்எஃப்னு போட்டிருக்கேன், காஸ்ட் இன் ஃப்ரைட் 30% அட்வான்ஸ்னால் அட்வான்ஸ் மென்ஷன் பண்ணுறோம். அதுக்கப்புறம் எந்த போர்ட்டில் நம்ம லோட் பண்ணுறோம், எங்கே வந்து அவர் கிளியரன்ஸ் எடுக்கிறாரு, இப்போ நம்ம கம்பெனியோட ஜிஎஸ்டி நம்பர் என்ன, ஐஇ கோட் நம்பர் என்ன, இவ்வளோ விவரங்கள் நம்ம வந்து இதில் ஃபில் பண்ணணும். வேறு ஒன்றும் இல்லை, ரொம்ப பயந்துட வேணாம். அதாவது நம்ம எக்ஸ்போர்ட் டாக்குமெண்ட்ல ஐயோ இது கஷ்டமான வேலைலாம் பயப்பட வேணாம். நான் தான் சொன்னேன் பார்த்தீங்களா, எனக்கே வந்து கம்ப்யூட்டர் தெரியாதுன்னு தான் சொன்னேன் உங்ககிட்ட. நான் படிச்சதெல்லாம் கெமிஸ்ட்ரி தாங்க. இதெல்லாம் வந்து ஒரு பிகாமு இல்லை எம்பிஏ படிச்சவங்களோட வேலை. நான் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய யூடியூப் வீடியோ பார்த்து தான் கற்றுட்டேன். ஓப்பனாக சொன்னோம்னா முதல்ல நம்ம ஆடிட்டர் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணார், அப்புறம் நம்ம பேங்க் மேனேஜர் கொஞ்சம் கைட் பண்ணார். அதுக்கப்புறம் நான் தனியாக இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணி கற்றுக்கிட்டேங்க. வேறு ஒன்றுமே இல்லை. இப்போ எனி டாக்குமெண்ட் நான் தான் டைப் பண்ணுறேன். இந்த பேக்கிங் லிஸ்ட்டு அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சுங்களா. இப்போ என்ன நெட் வெயிட் வந்து 50 கிலோ, அந்த அவுட்டர் பாக்ஸோடு சேர்த்தா 55 கிலோ, 5 கிலோ எக்ஸ்ட்ரா வருது. இப்போ நம்பர் ஆஃப் பேக்கிங் வந்து நம்ம எவ்வளோ, ஒரே ஒரு பேக் தான், அது ஏதோ ஃபார்மேட்டில் இருக்குது, அது பாருங்கள் ஏதோ டேட்டை காமிக்குது, அதெல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணி போடணும். அதான் சொன்னேன் இல்லைங்களா, நான் வந்து எக்ஸ்பர்ட் இல்லைன்னு சொல்லிட்டு அது சரி பண்ணிடலாம், அவ்வளோதான். அந்த இதுக்குள்ளே போய்ட்டு ஜென்ரல்னு போட்டால் அது வந்துடும். அவங்க முடிஞ்சிச்சிங்களா, அவ்வளோதாங்க. நம்பர் ஆஃப் பேக்கிங் ஒன்றுன்னு போட்டாச்சு. இப்போ அதே மாதிரி நம்ம சைன் சீல் அதில் ரெடியாக வச்சுருக்கேன், அதை அப்படியே கட் அண்ட் பேஸ்ட் போட்டு பேக்கிங் லிஸ்ட் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதாங்க. நான் 10-15 நிமிஷத்தில் நான் வந்து டாக்குமெண்ட் ரெடி பண்ணிட்டு வாங்க. இது வரைக்கும் 5 வருஷமாக நான் தான் பண்ணிகிட்டு இருக்கேன். இது வரைக்கும் எந்த தவறும் வந்ததில்லை. அதேமாதிரி பேமெண்ட்டு எனக்கு கரெக்டாக டாலர்லேருந்து நம்ம ஐஎன்ஆர் கன்வெர்ட் பண்ணும்போது கரெக்டாக வந்திருக்குங்க. நான் ஒன்றும் இல்லை, நாம் வந்து எனி ஒர்க்குங்க, நாம் வந்து கான்சியஸாக இன்வால்மெண்ட்டாக வேலை பார்த்தா எல்லாம் கரெக்டாக நடக்குங்க. எதையுமே என் கான்செப்ட் எப்படி தெரியுமா, யாரையுமே நம்ம டிபெண்ட் பண்ணிடக்கூடாது. மற்றவங்கள நாம் வந்து நான் ஸ்டாப் லேர்னிங்காக இருக்கணும். அது வந்து எக்ஸ்போர்ட்டில் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதாவது வந்து நம்ம கற்றுக்கிட்டே இருக்கணும். அவர் பண்ணுவார் இவர் பண்ணுவார் ஆனால் இருக்கணும், மற்றவங்கள டிபெண்ட் பண்ணி இருக்கலாம். அதுக்காக நம்ம ரொம்ப ஓவராலாம் டிபெண்ட் பண்ணிருக்கக்கூடாது. நம்மளே எல்லாத்தையும் பண்ணுற அளவுக்கு நம்ம கற்றுக்கணும். முதல்ல கொஞ்சம் தடுமாட்டமாக தான் இருக்கும், அப்புறம் போக போக எல்லாம் சரியாயிடுங்க. ஆனால் வந்து ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தால் போதும். கான்ஃபிடென்ட் இருந்தால் நம்ம வந்து கண்டிப்பாக எல்லாமே பண்ண முடியும். அவ்வளோதான், சிம்பிளுங்க. இந்த 2 டாக்குமெண்ட் தாங்க. இப்போ பையருக்கு இதை அமுச்சு விட்ருவேன். இப்போ ஷிப்மெண்ட் ஆன உடனே நமக்கு வந்து ஷிப்பிங் பில் கொடுப்பாங்க, அப்புறம் பிஎல் கொடுப்பாங்க. அதாவது பிஎல்ல வந்து நம்ம அனுப்பக்கூடாதுங்க, அவர் பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் தான் அனுப்பணும். ஏன்னா அந்த பிஎல் வச்சு அவர் கிளியர் பண்ணிட்டு போயிடுவார், பேமெண்ட் கொடுக்காம கூட போயிடுவார் இல்லைங்களா. ஸோ அதில் கொஞ்சம் கான்சியஸாக இருக்கணும். நம்ம பேமெண்ட் விஷயத்தில் எப்போவுமே ரொம்ப அவேர்னஸாக இருக்கணுங்க. ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வந்து டாக்குமெண்டேஷன்லாம் வந்து ரொம்ப ஈஸியான வேலை தான். அது பேமெண்ட் வாங்குறது ஒரு தனி கலைங்க, கிராஃப்ட்டுங்க. அது தெரிஞ்சால் போதுங்க, எக்ஸ்போர்ட்டில் ஜெயிச்சிடலாங்க. ஸோ அவ்வளோதாங்க. இப்போ வந்து invoice packing list ready பண்ணிட்டாங்க, முடிஞ்சது. இதுக்கப்புறம் நான் பையர் டீட்டெயில் எடுத்து ஃபுல்லாக வந்து PDF convert பண்ணி அவர் அனுப்பிச்சி விட்ருவோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.